இந்த 7-8 வருடங்களாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு போக்கு நடந்துகிட்டே இருக்குது. இது வரைக்கும் இல்லாத ஒரு போக்கு என்னன்னா, ஒரு படம் நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க பெரும்பான்மையான ஆடியன்ஸு. அது விதிவிலக்குகள் நல்லா இருக்குமாங்க, அதை விட்டுருவோம். அதே மாதிரி நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. நல்லா இல்லைனாலும் பெரும்பாலான ஆடியன்ஸ் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து இது வரைக்கும் நிலைப்பாடு. ஒரு படம் ஹிட் அப்படிங்கிறது 90% ஆடியன்ஸ் அந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னதால தான். 10% பிடிக்காதவன் இருக்கலாம். ஒரு படம் தோல்வி அப்படிங்கிறது 90% ஆடியன்ஸ்க்கு அது பிடிக்காம இருக்கலாம், 10% பேருக்கு அது பிடிச்சிருக்குங்களாம் தனிப்பட்ட காரணங்களாக. இதுதான் இயல்பாக இருந்துச்சு. ஆனால் இந்த 7-8 வருடங்களா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, தனக்கு பிடிக்காத ஒரு ஹீரோவா போட்டு கழுவி கழுவி ஊத்து. இது வந்து rajini ஃபேன்ஸை kamal ஃபேன்ஸும், kamal ஃபேன்ஸை rajini ஃபேன்ஸும், vijay ஃபேன்ஸை ajith ஃபேன்ஸும், ajith ஃபேன்ஸை vijay மாறி மாறி சண்டை போட்டு தான் இருப்பாங்க. இதனால் அந்த ஹீரோக்களோட படத்துக்கும் அந்த ஹீரோக்களுக்கும் டேமேஜ் பேர். இது நடந்தது தான் இருக்குது. ஆனால் இவங்களை தாண்டி இப்போது நிறைய எதிரிகள் தமிழ் சினிமாவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அடிக்கடி பார்த்து தான் இருக்கோம். யார் இந்த பெய்டு ரிவ்யூவர்ஸ், நம்ம கார்த்திக் சுருவா சொன்ன மாதிரி பெய்டு ஹேட்டர்ஸ், பெய்டு எனிமீஸ். தனக்கு பிடிக்காத ஹீரோக்கள் படமா இந்த காசு கொடுத்து அந்த படத்தை காலி பண்ணு அப்படிங்கிற ஒரு விஷயம். படம் நல்லா இருக்கா காசு கொடு, அப்பதான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், இல்லைன்னா கழுவி கழுவி ஊற்றி படத்தை காலி பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு பக்கம். இது போதாதுன்னு இந்த நண்டு சிண்டு கட்சிகள், லெட்டர் பேடு கட்சிகள், தான் ஒரு கட்சி தலைவராக இருந்தாலும் கூட தன்னை யாருக்கும் தெரிய மாட்டேது அப்படிங்கிற ஆதங்கத்தில் பிச்சர் பட்டியை தூக்குற தலைவர், அப்புறம் படத்தோட டைட்டிலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற தலைவர்கள், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேராக முளைச்சி ஒரு படத்துக்கு எதிராக வந்து திரும்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஒரு ஹீரோ எந்த கட்சி ஆதரிக்கிறாங்களோ அந்த கட்சிக்கு எதிரானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஸோ இது எல்லாமே படத்தை பாதிக்குது அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத உண்மை. ஆனால் இப்போ இதுவே தான் பிரச்சனையா? இப்போ paid haters, paid enemies, paid reviewers, இந்த நண்டு சிண்டு அரசியல் கட்சிகள், எதிரான அரசியல் கட்சிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து படத்தை காலி பண்ணுறாங்க அப்படிங்கிறது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. ஆனால் இன்னொரு மறுக்க முடியாத உண்மை என்ன தெரியுமா? இவங்கெல்லாம் மனசு வச்சா அந்த படத்தை காலி பண்ணிடுவாங்களா அப்படிங்கிறதான் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அதாவது இது எப்போ இருந்து ஆரம்பிச்சுன்னா ரஜினிகிட்ட இருந்து ஆரம்பிச்சுது. என்னன்னா rajini அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிங்கா படம் சரியா போகல, விட்டுடுவோம். அதுக்கப்புறம் வந்து கபாலி நடித்தார், காலா நடித்தார். அப்போ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா rajini அவர்கள் வந்து பிஜேபி நிலைப்பாடு எடுத்துட்டாரு. அவர் இது வரைக்கும் பிஜேபியோட கருத்துக்கு வந்து மறைமுகமாக ஆதரவு தெரிவிச்சாலும் கூட ஓப்பனாக அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. பிஜேபியோடைய கொள்கையை தான் இவர் வந்து வழிமொழிய போகிறார், பிஜேபியோட ஒரு துருப்பு சீட்டு தான் rajini அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா கபாலி வரத்துக்காகட்டும் காலா வரத்துக்காகட்டும் எல்லாமே வந்து ஓப்பனிங் அவ்வளவு பெரிய ஓப்பனிங் இருந்தாலும் கூட காலாவுக்கு இல்லை, இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் இல்லாமல் அந்த படம் வந்து டிசாஸ்டர் ஆச்சு. கபாலி படம் மிகப்பெரிய ஓப்பனிங், அந்த படம் ஹிட்டுங்கிறாங்க. நிறைய பேர் வந்து திருப்பூர் சுப்பிரமணியன் கொண்ட படம் லாஸுங்கிறாங்க, அதை விட்டுருவோம். காலா படத்துக்கு ஓப்பனிங்கே இல்லைங்க நம்ம தெரிஞ்சு வச்சுதான். 2.0 படத்துக்கும் அப்படிதான். ஸோ ஒரு ஹீரோவோட அரசியல் நிலைப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எதிராக திரும்பிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி தான் இப்போ கமலுக்கும் அவர் திமுகவோட சேர்ந்ததாலே பார்த்தீங்கன்னா பிஜேபிக்காரங்க அதிமுககாரங்க எல்லாரும் kamal படங்களான thug life ஆகட்டும், இந்தியன் 2 ஆகட்டும் கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. இப்போ என்ன போயிருக்குன்னா இந்த பிரச்சனையால தான் இவங்களால தான் இந்த படம் ஓடலை அப்படிங்கிற பிம்பம் இருக்குது பார்த்தீங்களா? அதைத்தான் நம்ம இந்த வீடியோ மூலம் அழுத்தமாக மறுக்க போகிறோம். அதாவது ரஜினியோட லிங்காவாகட்டும், கபாலி ஆகட்டும், காலாவாகட்டும், 2.0 ஆகட்டும், ஏன் அண்ணாத்தை ஆகட்டும், தர்பார் ஆகட்டும், இந்த படங்கள் எல்லாமே ஓடாமல் போனதுக்கு என்ன காரணம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த படங்களோட கதையும் நல்லா இருக்காது, திரைக்கதையும் நல்லா இருக்காது. பார்த்து சலிச்சு போன திரைக்கதைகள், பழைய கிரிஞ்சு திரைக்கதைகள், ரஜினியோட அவுட்டரான பாட்ஷா அந்த படையப்பா காலத்து ஸ்டைல் மேற்கொண்டு கதைகள் இல்லாத ஒரு தன்மை, இதுதான் மக்கள் வந்து அந்த படங்களை புறக்கணிக்கிறதுக்கு காரணம். ஏன்னா rajini வந்து RSS BJP கொள்கையை சேர்ந்தவர், அதனால் ஒரு படத்தை ஓடக்கூடாதுன்னு மக்களோ இல்லை எதிர்கட்சிகளோ எனிமீஸோ ஹேட்டர்ஸோ யாராக இருந்தாலும் அந்த படத்தை ஓடக்கணும் முடிவு பண்ணிதா பேட்டை அப்படிங்கிற படம் இந்த நடுவில் தான் வந்துச்சு. எது? தர்பார் அண்ணாத்தைக்கு முன்னாடி, கபாலி காலாவுக்கு பின்னாடி. அப்போ அந்த படம் மட்டும் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. ஸோ அது எப்படி ஓடி இருக்கும்? அதே தான் நம்ம கேள்வியும். kamal அவர்கள் அரசியலுக்கு வந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் வந்து பெருசாக நடிக்கல. இப்போ தக் லைஃபும் இந்தியன் 2வும் வந்து தோல்வி கொடுத்த ரசிகர்கள் ஏன் vikram 2க்கு அதை பண்ணலை அப்படிங்கிறது தான். அப்போ திமுக சேர்ந்தாலும் கூட அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட்டர் ரெட் ஜெயண்ட் தான். அப்பவும் kamal வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சி தான் வச்சிருந்தாரு, தோல்வி அடைஞ்சாரு. ஸோ எப்படி பார்த்தாலும் ஹேட்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த படத்தை எப்படி ஓட விட்டாங்க? ஒரே விஷயம் என்னன்னா, ஒரு படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், நடிப்பு, இசை, ஒளிப்பதிவு, மற்ற எல்லா விஷயங்களும் சரியாக அமைந்து ரசிகனுக்கு அந்த படம் பிடித்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா, நம்ம சொல்கிற இந்த சின்னஞ்சிறு எதிரி அரசியல் கட்சிகள், paid haters, paid enemies, paid reviewers எவனாலையும் ஒரு ஆணையும் பிடுங்க முடியாது. அந்த படத்தோட வெற்றி நாற்காலிலிருந்து ஒரு சின்ன ஒரு துரும்ப கூட கிள்ளி போட முடியாது அப்படிங்கிறது தான் பட்ட வருத்தமான உண்மை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே காலி பண்ணுறாங்க. ஏன் இப்போ suriya படமே எடுத்துக்கோமே, கங்குவா காலி பண்ணிட்டாங்க, retro வந்து ஓடவனம் பண்ணிட்டாங்க அப்படின்னா உண்மையாலுமே கங்குவா அதுக்குரிய தகுதியான படம் அப்படிங்கிறத மாற்றுக்கிறதே கிடையாது. retro வும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ரிவ்யூ தான். ஆனால் suriya அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரரை போற்று மாதிரியோ அயன், சிங்கம், கஜினி மாதிரி ஒரு அட்டகாசமான படத்தை கொடுத்தா எவனாலையும் தடுக்க முடியாது அந்த வெற்றியை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ நம்ம இந்த உண்மையை அழுத்தமாக சொல்லணும். அதே சமயத்தில் இந்த பெய்டு ஹேட்டர்ஸ், எனிமீஸ், அப்புறம் இந்த அரசியல் கட்சிகள் இவங்களோட போக்கையும் கண்டித்தே ஆக வேண்டும். ஏன்னா இவங்களால கண்டிப்பாக ஒரு 5% ரசிகர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இவங்களால தான் வந்து தமிழ் சினிமாவை தலையெழுத்தையே நிர்ணயிக்க பக்கம் போகுது அப்படிங்கிறனா அது சுத்த பேத்தல் அப்படிங்கிறதா. இப்பவும் ஒரு டீம் அழகாக கதை திரைக்கதை பண்ணி அந்த ஹீரோ கண்டினியூஸ் ஒரு படம் எடுத்தாங்கன்னா அந்த படம் அட்டகாசமாக இருக்கும் பட்சத்தில் எவனாலையும் அந்த வெற்றியை தடுக்க முடியாது. அந்த சம்பந்தப்பட்ட கட்சிக்காரங்களே தன் குடும்பத்தோட சேர்ந்து அந்த படம் நல்லா இது போமா அப்படின்னு சொல்லி அனுப்புவான். அதுதான் உண்மை. ஸோ கண்டென்ட்ல கவனம் செலுத்தினா போதும், கண்ட விஷயங்களை கவனம் செலுத்த வேணாம் நம் படைப்பாளிகள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவின் மூலம் நம்ம சொல்ல வர கருத்து.